14 வயது. தனியாக போய் கடலுக்கு நீந்தி மீனெல்லாம் பிடிப்பா. தனியாக வள்ளத்துலாம் சொன்னால் நாங்கள் பண்ட தெருவில் வந்து நிற்கிறோம். மிச்ச சாமான்கள் பண்ணுறதுக்காக பானைகள், அதாவது எங்களோட உதவி இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு 30 பேர். 1 கிலோ காணுமென்று தான் நினைக்கிறேன். சர்க்கரை 1 கிலோ. நல்ல ஒற்றுமையான செயற்பட்டு கொண்டிருக்கணும். இதே ஒரு சந்தோஷமான விஷயம்.
தீட்டல் பச்சையிலேருந்து சர்க்கரை, வறுத்த பயிறு, பிளம்ஸ், பேரிச்சம்பழம், இப்படி ஒரு 20 ஐட்டங்கள்.
எங்களுக்கு தெரிஞ்சு கொடுக்காதவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ உங்க அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது Shakthi view, சக்தியின் பார்வை. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கார்நகர் ஊரி என்ற ஒரு பகுதியில் ஒரு 30 குடும்பங்களுக்கு பொங்கல் உதவி, அதாவது இந்த வரப்போகிற பொங்கலுக்காக ஒரு 25 குடும்பம் 30 குடும்பங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய் பெறுமதியான பொருட்கள், பொங்கல் பானை, பொங்கல் உபகரணங்கள் எல்லாம் வேண்டி வழங்க சொல்லி சந்திரசேகரம் சக்திய வாணியன்னு சொல்லி சுவிசில இருந்து ஒரு பெறுமதியான காசு ஒன்று தந்திருந்தவ. நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் வாங்கி கொண்டு வந்து கொடுக்கறதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. உங்கள் ஆதரவும் அன்பும் இருக்கும் மட்டும் எங்களோட சேனல் வளர்ந்து கொண்டிருக்கும். வீடியோக்குள்ள நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உரும்புற சந்தியில் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெப்பி சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லி இங்கே தான் வந்திருக்கோம். காரணம் என்னன்னு சொன்னால், இங்கே நாங்கள் ஒரு 20 பேருக்கான பொங்கல் பானை மற்றும் பொங்கலுக்கு தேவையான சாமான்கள் கொஞ்சம் வாங்கணும். அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உரும்புற சந்தியில் இருந்து அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற ஹப்பி சூப்பர் மார்க்கெட்டு தான் வந்திருக்கிறோம். வந்த வழியிலே உங்களுக்கு பார்க்க தெரியும், உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி பொங்கலுக்கான விசேட சலுகைகள் இங்கே கொஞ்சம் கொடுத்தோன்னு இருக்கோம். என்ன சலுகைன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்ததுக்கான காரணம் என்ன சொன்னால், ஒரு 20 பேருக்கு நாங்கள் பொங்கல் நிவாரண பொருட்கள் கொஞ்சம் கொடுக்க போகிறோம். அதுக்காக இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் 1 கிலோ, அதாவது ஒரு ஆளுக்கு 1 கிலோ அடிப்படையில் ஒரு பேக் ஒன்று இருக்குது. இந்த பேக்கு நீங்கள் வேண்டீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 1 கிலோ பொங்கல் பானையோட எல்லாமே வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே என்ன இருக்குன்னு சொன்னால், திருட்டல் பச்சை அரிசி 1 கிலோ இருக்குது, சர்க்கரை 500 கிராம் இருக்குது, வறுத்த பயிர் 100 கிராம் இருக்குது, ப்ளம்ஸ் 50 கிராம் இருக்குது. மொத்தமாக 20 சாமான் இருக்குது. இதுன்ற விலை 1950 ரூபா. பானை புரிம்பாவர், அவங்களுக்கு எப்படி பானை தேவை அப்படி பானை வேண்டிக் கொள்ளலாம். அது பானைன்ற ஒவ்வொரு விலையை பொறுத்து. அப்படியே இங்கே உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் ஐட்டங்கள் மட்டுமில்லை, வேறு வேறு ஐட்டங்கள் எல்லாம் நல்ல மலிவாக இருக்குது. இங்கே உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த மா 2000 ரூபா 1850 ரூபாய்க்கு கொடுக்கணும். அப்படி இங்கே நிறைய ஐட்டங்கள் மலிவாக போய் கொண்டிருக்கு. உங்களுக்கு பாருங்க, இது பொங்கல் விற்பனையானா இல்லை வளமையாகவே இப்படித்தானா?
உங்களுக்காக ஸ்பெஷலாக போட்டுருக்கிறோம்.
கூட அப்படிதான்.
வழமையாக இப்படி தான் கொடுக்குறோம். பொங்கலுக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்கிறீங்க. நூடுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 650 ரூபா, 610 ரூபாய்க்கு போய் கொண்டிருக்குது. இந்த நூடுல்ஸ் 325 ரூபா. அப்படி நிறைய ஐட்டங்கள் இங்கே மலிவாக போய் கொண்டிருக்குது. எல்லாம் பாருங்க. இங்கேருந்து பார்ப்போம்னு சொன்னால் மீண்டின் 30 ரூபா குறைச்சி 450 ரூபா. இது 440. உங்களுக்கு நான் வெளியே சொல்ல தேவையில்லை, நீங்களே மேலால் பார்த்து கொண்டிருங்க. அப்படி எல்லாமே இங்கே சரியான மலிவான விலையில் இங்கே பொருட்கள் போய் கொண்டிருக்கு. அந்த வகையில் நாங்கள் இப்போ என்ன வேண்ட போகிறோம்னு சொன்னால் ஒரு 20 அகப்பை வேண்ட போகிறோம். ஒரு அகப்பை 200 ரூபா படி 20 அகப்பை வேண்ட போகிறோம். இந்த பொதிக்கு பேக் புரியும்ண்ணா? இந்த பேக் அது ஃப்ரீயான பேக்.
ஆமாண்ணா, ஃப்ரீயாக இந்த பேக் கொடுக்குறது.
இதில் மொத்தம் 20 சாமான் இருக்குது அப்படியாண்ணா?
இதில் வந்து 20 சாமான் இருக்குது. 1950 ரூபா.
1950 ரூபா.
950 ரூபா.
இப்போ நாங்கள் தனித்தனியாக வேண்ட போய் அது இந்த விலை எப்படி என்ன இருக்கும்?
இது வாங்க போகிறீங்கன்னா கடைசி ஒரு 300 400 சரி கூட வரும்.
கூட வருமா?
இது வந்து குறைவு. 1950 ரூபாய்க்கு எல்லாம் ஒரு கிலோக்கு ஏற்ற மாதிரி தானே இருக்குது ஃபுல்லாக.
இது ஃபுல்லாகவே ஒரு கிலோ கேட்ட மாதிரி இருக்குது.
ஒரு கிலோக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
முழு ஐட்டம் இருக்கும் அதுக்குள்ளே.
ஓ, ஃபுல்லாக ஃபுல்லாக.
இந்த வாசனைக்கு போடுற ஐட்டங்கள் அதெல்லாம்
ஓ, எல்லாமே இருக்குது. இதில் பார்க்கலாம். இதில் தீட்டல் பச்சையிலேருந்து சர்க்கரை, வறுத்த பயிறு, பிளம்ஸ், பேரிச்சம்பழம், இப்படி ஒரு 20 ஐட்டம் கிடக்கு.
திரி, சாம்பிராணி தூள் எல்லாமே இருக்கு. என்ன முழு ஐட்டம் இருக்குது.
ஓ, எல்லாமே இருக்குது.
நீங்கள் இதை வேண்டிக் கொண்டே ஒரு பானையும் வேண்டிக் கொண்டே பொங்க வேண்டியதாக இருக்குது. என்னென்ன அப்படி முழு ஐட்டமே இங்கே இருக்குது.
பொங்கு மட்டும்தான் இருக்குது. கல்லிலேருந்து பானையிலேருந்து அகப்பையிலேருந்து.
கல்லும் இருக்குது. என்ன விலை என்ன கல்லுகள் போகுது?
கல் வந்தோன்னா செட்டாக வந்து 900க்கு நீங்கள் எடுக்கலாம்.
900 கேட்டால் 3 கல், 3 கல் 900க்கு வேணாம்.
3 கிலோ 900க்கு எடுக்கலாம்.
இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் பானைகளில் நிறைய கம்பெனி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டொலர் கொஞ்சம் நல்ல பானை, 14ஆம் நம்பர் 1 கிலோ போட காணுமோ தெரியலை. இது 16ஆம் நம்பர் இருக்குது. ஆனால் இதை விட அந்த டொலர் பானை தான் கொஞ்சம் நல்ல. அதால் நாங்கள் இந்த 14ஆம் நம்பரையே வேண்ட போகிறோம். 1 கிலோ காணுமென்று தான் நினைக்கிறேன். சர்க்கரை 1 கிலோ அரிசி, அரை கிலோ சர்க்கரை, அப்படி சில ஐட்டங்கள் போட கணக்காக வரும் என்று நினைக்கிறேன். பார்ப்போம், இதை வாங்குவோம். என்ன கட்டம்னு நமக்கு தெரியலை. இது 16, இது கொஞ்சம் தான் பெருசாக. ஆனால் பானை அவ்வளாண்டு பலன் இல்லை. அந்த டொலர் பானைன்ற அளவுக்கு கொஞ்சம் குவாலிட்டி இல்லை. அதால் நாங்கள் டொலரையே வேண்டுற பிளான் பண்ணியிருக்கிறோம். கல்லுகள் எல்லாம் இருக்கீங்க. உங்களுக்கு கல்லுகள் எல்லாம் தேவைன்னு சொன்னால் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எங்களுக்கான பொதி அடுக்கி கொண்டு இருக்கணும் பாருங்க. எங்களுக்கான பொதி சொன்னால் நாங்கள் பண்ட தெருவில் வந்து நிற்கிறோம். மிச்ச சாமான்கள் பண்ணுறதுக்காக பானைகள், அரிசிகள், மாக்கள் எல்லாம் பண்ணணும். அதுக்காக பண்ட தெருவு கந்தன் ஸ்டோர்னு சொல்லி ஒரு கடையில் வந்து நிற்கிறோம். பானைகள், அரிசிகள் எல்லாம் ஏற்றி ஆச்சுது. 5 கிலோ அரிசியில் ஒரு 30 பேக் எடுத்துருக்கிறோம். மற்றது பானையிலேயும் ஒரு 30 பானை எடுத்து ஏற்றிருக்கிறோம். இன்னும் சில சாமான்களை ஏற்றணும், அதுகளுக்காக வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். எல்லாம் ஏற்றிட்டு சாமானுடைய இறக்குற இடத்த காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் சொன்னால் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக 20 பேர் தான் பார்சல் எடுத்துனாங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு 10 பேர் கூடுதலாக பார்சல் எடுத்துருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மாமூட்டைகள் எல்லாம் கட்டி வச்சிருக்குது. மாமூட்டையெல்லாம் ரெடியாக இருக்குது. இனி இந்த பார்சல் எல்லாம் அப்படியே ஏற்றி கொண்டு போக சரியாக இருக்கும். அந்த கொடுக்குறதுக்கான பொதிகள் எல்லாம் இப்போ அடுக்கி கொண்டிருக்கணும். 30 பொதிகள் பிரித்து பிரித்து அடுக்கத்தானே வேணும். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது.
அம்மா பானை மிச்சம் என்ன ஒரு ஆட்டோ வரையில எடுத்த கொண்டு வந்த இல்லை அது வெளியில் வேணும், வெளியில் வேணும். கொண்டு வந்த பொருட்கள் அப்படி எடுத்து எடுத்து எல்லாம் அடுக்கி கொண்டிருக்கணும். அதில் ஒற்றுமையாக நின்று செயற்பட்டு கொண்டிருக்கணும். இதே ஒரு சந்தோஷமான விஷயம். கொடுக்க இந்த ஒற்றுமையாக இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ என்னன்னு சொன்னால், சுவிஸ் நாட்டில் இருந்து சந்திரசேகரம் சத்தியவாணின்னு சொல்லி ஒரு குடும்பம், அவற்றை சந்திரசேகரம் அவற்றை பிறந்த நாளை முன்னிட்டு உங்களுக்கு இந்த வருஷ பொங்கல் அவைந்த கையால் எடுத்து வேண்டி தர பொருட்களில் ஒரு 20 குடும்பத்துக்கு அவைந்த ஏற்பாட்டால் பொங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு கிழமைக்கு, அதாவது ஒரு கிழமைக்கு அவைந்த சாப்பாடும் அவங்க சாப்பிட்ற சாப்பாடும் தங்களோட இதாக இருக்கணும்னு சொல்லி போட்டு ஒரு 5000 ரூபா, ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய்க்கான பொதியாக வேண்டி கொடுக்க சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் கேட்ட வேலை 20 பேருக்கு கொடுக்காம பொங்கலை மட்டுமே ஒரு 30 பேர், இப்போ நான் அந்த சாப்பாட்டை விட்டுட்டு ஒரு 20 பேரா 30 பேரா செய்யட்டுமே, கொஞ்சம் பேர் 10 பேர் கூட சந்தோஷப்படட்டுமேன்னு சொல்ல அவ சொல்லிச்சுன்னா, இல்லை இல்லை ஒரு கிழமைக்காவது அவ சாப்பிட்ற சாப்பாடு தங்கட இதாக இருக்கணும். அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் காசு 1 லட்சம் ரூபா தந்தவ பிறகு ஒரு 50,000 ரூபா கூட போட்டு நீங்கள் 30 பேராக கொடுங்க அப்படின்னு சொல்லி இதில் நாங்கள் இப்படி ஒரு 30 பேருக்கான பொதிகள் வேண்டி வந்து வச்சிருக்கிறோம். இது எந்த இடம் அக்கா, எந்த இடத்துக்கு? இப்போ நாங்கள் ஊரி கொட்டப்புலம், ஊரி கொட்டப்புலத்தில் இருந்து தான் ஆட்களை தெரிவு செய்திருக்கிறோம். இதுக்கு முதல்ல நாங்கள் நிறைய வந்து உதவிகள் இங்கே செய்திருக்கிறோம். அதாவது எங்களோட உதவி இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு 30 பேரை தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். இன்னுமே இங்கே நிறைய பேர் இருக்கணும். ரெண்டு இடத்துல எப்படியும் ஒரு 1000 பேருக்கு, 1000 குடும்பத்துக்கு கூடுதலாக இருக்கும், கூடுதலாக இருக்கும். இது ஒரு குடிசையில் வாழ்கிற ஆட்கள். இவைக்கு கல்வீடுகளோ இல்லை, கல்வீடுகள் இருந்தாலும் சரியான வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள்லாம். இவன் குடிசையில் தெரியும், நாங்கள் வீடியோவில் போட்டிருப்போம். சரியான கஷ்டப்பட்ட ஆட்கள்லாம் அந்த ஏரியாவில் இருக்கிறவ. இதுக்கு முதல் நாங்கள் போட்ட காணொலியை பார்த்துட்டு தான் அவைகள் இப்படிப்பட்ட ஆட்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி ஒரு உதவி எங்கள் மூலம் செய்ய முன் வந்திருக்கிறோம். அந்த வகையில் பாருங்க, பானைகள் மாக்கள் எல்லாம் பண்ணி வந்து வச்சிருக்கிறோம்.
அரிசி தம்பி, இந்த அரிசி.
ஜோனா கிருசா, ஜோனா கிருசா,
கலந்தரை போயிட்டா வாங்கிட்டு வந்துட்டாங்க.
இந்த வந்துட்டா, ஓடி வா, ஓடி வா வா.
ஓடி ஓடி.
இல்லை, வேறு யாராவது ஆள் நின்றா வேறு யாரும் வேணும்னா வேணும். விசாரணை வேண்டி வேண்டி கொடுறோம். யோனா கிரிசா ஆ வேணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 கிலோ மா, ஒரு 5 கிலோ அரிசி பாய், மற்றது பொங்குறதுக்கு தேவையான, அதாவது 1 கிலோ பொங்கலுக்கு தேவையான அனைத்து சாமான்களும் இருக்குது. கஜுவில இருந்து பிளம்ஸில் இருந்து எல்லாமே இருக்குது. கரண்டி முதற்கொண்டு ஏப்ப முதற்கொண்டு நாங்கள் பானையோட வேண்டி கொடுத்துருக்குறோம். அந்த வேலை ரெண்டாவதா பேரின்பராணி காணா பேரின்பராணி எடுத்துக்கிடுவோம். வேண்டிக்கொண்டு நில்லுங்க, போகாதேங்க. சானா தனுசியா, கிருபா,
உங்களை மாமான்னு இறங்க தம்பி.
லதா.
லதா, லதா,
ரெண்டு பேரும் எனக்கு எடுக்க வேணாம்.
ரைட்டா, ரைட்டா.
சுடுதண்ணி கலைச்சிட்டு
அங்கே இருக்கிறார்கள் தங்கச்சி, அந்த வேற தங்கச்சியாட்ட அப்புறம் இது நான் இதுக்கு முதல் பொதி எடுக்காதவே தான் சொன்னால் ஒரு கதை பண்ணுங்க, அதை பற்றி தான் கதைக்க போனேன்.
லலிதா, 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 பாத்தீங்களா மாறி வா.
அதெல்லாம் எடுத்தாக்கள் தானே.
நிமால் கிளி.
நீ கொஞ்சம் விளக்கம் இங்கே அவங்க தான் நினைக்கிறேன்.
ஆ அண்ணா அண்ணா பாருங்க சரி.
தருமி, தருமி,
எடுக்காதேன்னு சொல்லாதீங்க. இப்போ எத்தனை சாமான் கொடுத்தோம் நாங்களே ஒரு சாமான் எடுத்து நாங்களே. இந்த பிள்ளைக்கே ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைக்கு அங்கே இருந்தெல்லாம் வந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம் பக்கத்தில் மனுஷன் இல்லை.
செல்வராசா.
மனுஷன் இல்லைன்னா நாங்கள்
நாங்க அங்க கொடுக்க முடியாதான் இங்க சாமான கொடுத்தாச்சு.
பாருங்க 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 பாருங்க, யோசிக்காதீங்க.
பிரபு, பூமியில இங்க கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது.
எல்லா பேரும்
பயந்தா வந்தது. பூமணி,
அடுத்து போட்ட கதை
மனச்சாட்சி இருந்து வந்துட்டு நாங்கள் பக்கத்தில்
மறுக்கா கொஞ்சம்
எடுங்க.
நாங்கள் கோயிலுக்கு வாரோம்.
யசோதா வாங்கியாச்சு. சந்திரா,
வேண்டட்டும்.
குமாரசாமி, ஜெயந்தி.
எங்களுக்கு இங்கே இருக்கிற ஆட்களை தெரியாது உண்மையாவே. ஒரு ரெண்டு மூணு பேரை தான் தெரியும். தெரிஞ்சவைய வச்சு தான் நாங்கள் ஆட்களை எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிற ஒரு 1000 குடும்பம் இருக்குமா, அந்த 1000 குடும்பத்துக்கும் உதவி செய்கிற அளவுக்கு வசதி இல்லை. இப்போ தாரதை நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம். இப்போ முதல்ல ஒரு ஆட்களை கொடுத்தனாங்க, இப்போ அடுத்த கட்டம் கொடுக்காத ஆட்களை கொடுத்துருக்கோம். அதாவது எங்களுக்கு தெரிஞ்சு கொடுக்காத ஆட்களை கொடுத்துருக்கோம். இப்போ உங்க பாப்போம், இனி கிடைக்கிற பணத்தை நாங்கள் இனி கிடைக்கிற உதவியை கொண்டாந்து இப்போ, அதாவது இது வரைக்கும் பெற்ற ஆட்களை தவிர பெறாத ஆட்களை கொடுப்போம். இப்போ நாங்களும் ஒரே நடையாக கொண்டு வந்து தாரத்துக்கு முடியாதானே. எப்படின்னா இப்படி செய்ய போனால் அப்படியும் 50-60 லட்சத்துக்கு மேல வேணும். சாதாரண இப்படி ஒரு பொதி இங்கே இருக்கிற எல்லாரும் கொடுக்குறேன்னு சொன்னான். அப்போ கொஞ்சம் பேரை தான் தெரிவு செய்து கொடுக்க முடியும். தர தரத்தான் கொண்டு வந்து தர முடியும். ஒரே நடையாக வேண்டி கொண்டு சேர்த்து கொண்டு வந்து தர முடியாது. நீங்க சொல்லுங்க, உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லுங்க, என்ன மாதிரி இல்ல கதை. இப்ப சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்கும், சொல்லுங்க. இல்ல இப்ப உங்களுக்கு தெரிஞ்சு இப்ப கொடுத்த பொதிகள் எல்லாம் சரியான இடத்த போனதோ? இது எத்தனை வருஷம் பழமையான கோயில் அம்மா இந்த கோயில்?
அவாக்கு தான் தெரியும்.
84, 15 ரெண்டாக்கிலே இது கனகாலம்.
உங்களுக்கு நீங்க பிறக்கிறது இருக்கோ இல்ல பிறக்க முதலே இருக்கு, இதே கட்டடத்தோட இருக்கு. இது என்ன கோயில்?
இது காத்தவராய்.
காத்தவராயன் கோயில். எனக்கு தெரிஞ்சு காத்தவராயன் கோயில் நான் இங்கே தான் பார்க்கிறேன்.
82ஆம் ஆண்டு நான் கல்யாணம் முடிச்சேன்னா அதுக்கு முதலே இந்த கோயில்.
நீங்க பிறக்க முதலே இருக்குது. உங்களோட வயது?
எனக்கு 64.
64 வயது. பிறக்க ஒரு 100 வருஷம் பழமையா இருக்குமோ? நீங்க 100 வருஷத்துக்கும் கூட தானே? 100 வருஷத்துக்கும் அதிக பழமையான கோயில். ஆனா உடைஞ்ச நிலையான இருக்கு. இது என்ன மாதிரி திருத்த போயிடமாக்கா?
ஓ, அது வந்து பார்த்து சொல்லிட்டு போன
எல்லாம் பதிஞ்சு கொடுத்துருக்கு.
திருத்தாருங்க.
பொங்குல நாங்கள் இது நான்
நான் இதோடையும் விளக்கு வைக்கிறேன்.
ஆ.
காத்தவராயனை விடக்கூடாது.
நீங்களா இந்த ஆதரிக்கிறீங்க. உண்மையாவே சரியான பழமையான.
இந்த வள்ளத்தை கொண்டு இதில் வச்சு தான் பொங்கினேன். பொங்கி தான் இறக்கினேன்.
எப்ப?
இந்த வள்ளம் செய்து நான் இதில் கொண்டு வந்து வச்சு தான் பொங்கி இறக்கினேன்.
வள்ளம் இது உண்மையா சொல்ல போனா இவ ஒரு வீர பெண்மணி. எத்தனை வயது?
அது இந்த அடுத்து
64 வயது. தனியா போய் கடலுக்கு நீந்தி மீன் எல்லாம் பிடிப்பா.
16 வயசுல தொழில்.
தனியா வள்ளத்தில எல்லாம் போய் வருவா. கடலுக்குள்ள வலிய தனியா வலிச்சு கொண்டெல்லாம் போய் வருவா.
16 வயசு.
இவா பற்றி தனியா நான் ஒரு காணொலியில உங்களுக்கு போடுவேன். இவா ஒரு நாள் போக வழிக்கு நான் கடலுக்கு இயற்கை சூழ்நிலையால போக முடியாம போச்சு.
இல்லை போயில திருப்பி வந்துட்டோம்.
ஒரு நாளை வலிக்கிடுவோம், மீன் எல்லாம் பிடிப்போம். காத்தவராயன் கோயிலுக்கு வச்சு இதுகள் வைக்கக்கூடாது.
அவர் பிரச்சனை இல்லை, அவர் கோவிக்க மாட்டார்.
உண்மையாக பிரச்சனை இல்லை. நல்ல பழமையான கோயில். என்ன இதுல கூத்துகள் எல்லாம் நடக்குதோ?
கை நோவுது விட போறேன் பாருங்க.
இப்போ அப்போ
இல்லை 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 இல்லை, பொங்கல் அவியல் நடக்கிறது. இப்போ எல்லாம் விட்டுட்டுனா வெங்கல்யாக்கெல்லாம் போடுறோம்.
கை நோவுதான்.
கீழே இறங்கி நின்று இதுல
அப்ப இதுல விசேஷமா என்ன அப்ப வேலியல் நடக்கிறதோ இல்லையா?
இல்லை இல்லை, பொங்கல் தான்.
பொங்கல் மட்டும்தான்.
பொங்கல் மடை போட்டு பொங்கல் கிடாக்கா வாழைப்பழம்.
உண்மையாவே பழைய கோயில் காத்தவராயனுக்கு கோயில் நான் இது வரைக்கும் பார்க்கல. இங்கே தான் ஒரு கோயில் பார்த்துருக்கிறேன். அவ்வளோ ஒரு பிரசித்தியான கோயில்.
கோயிலே மடியா திருந்துதான்.
திருத்தி அதான் அப்ப அரசாங்கம் எடுத்திருக்குதானே பொறுப்பு என்ன?
சாப்பிட வழி இல்லை, எங்களுக்கே சாப்பிட வழி இல்லை.
அரசாங்கம் பொறுப்பெடுத்திருக்கா நல்ல விஷயம். சரி, ஓகே.